ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த அன்னிக்க தொல்லை தாங்க முடியலை. வீடியோ போடுறதுக்கு இல்லையா, சமைச்சிட்டு வீடியோ எடுத்து அனுப்புன்னு சொன்னாங்க. நானும் மறந்துட்டேன். இப்போ ஃபோன் பண்ணி வீடியோ எடுத்தியான்னு கேட்டாங்க. நான் மறந்துட்டேன்னு சொன்னேன். திட்டிக்கிட்டே இருக்காங்க. நாங்களாம் சாப்பிட்டே முடிச்சாச்சு. சரி, நான் இருந்தாலும் காட்டுறேன், ஓகேவா? இது வந்து சோறு. என்றைக்கும் நீல அரிசி பொங்குவேன், இன்னைக்கு குண்டு அரிசி பொங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்ச அரிசி. சரி, ஓகேவா? அதுக்கப்புறம் இது வந்து சாம்பார். இது என்ன சாம்பார்னாக்கி திருக்கார்த்திகை கோயிலில் உள்ள சாம்பார். நாங்கள் சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம். இன்னைக்கு இதுதான் சாப்பாடு மத்தியானத்துக்கு. அதுக்கப்புறம் இது வெண்டைக்காய் கூட்டு. இது வெண்டைக்காய் கூட்டு வச்சுருக்கேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு இவ்வளோ தான் மிச்சம் கிடக்குது. அதுக்கப்புறம் இது பால் காய்ப்பு வீட்டில் உள்ள தயிர் கூட்டு. அதை சூடு பண்ணி வச்சு அதை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இதில் வந்து கத்திரிக்காய் பொரிச்சேன், தீந்து போச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் தான் மிச்சம் கிடக்குது. இது கத்தரிக்காய் பொரியல் சாப்பிட்டுட்டு மிச்சம். அதுக்கப்புறம் இது ஊறுகாய். வேறு எனக்கு ஹஸ்பண்டுக்கு பருப்பு குழம்பு வச்சு பீன்ஸு கூட்டு வச்சு அதை அங்கே வச்சுட்டேன். அவங்களுக்கு இதில் எதுவுமே பிடிக்காதா, அதனால அதை எடுத்து சாமியில் அதனால சாப்பிட அங்கே வச்சுட்டேன். ஓகேவா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் எதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.